சயின்ஸ் காலேஜில் படிக்கிறாங்க. சேம். இவங்க பேர் அம்மு. இவங்களும் ஃபஸ்ட் இயர் தான் படிச்சுட்டு இருக்காங்க. கேஎன் ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் சேம் கிளாஸ். இவங்க பேர் தான் ஆதிரா. இவங்களும் ஃபஸ்ட் இயர் தான் படிக்கிறாங்க. இவங்களும் கேஎன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் சேம் கிளாஸ் தான். வாங்க நம்ம இப்போ கேஎன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பாய்ஸை பார்ப்போம் வாங்க. இவங்க பேர் பிரபா. இவங்க செகண்ட் இயர் படிக்கிறாங்க. இவங்களும் கேஎன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் படிக்கிறாங்க. இவங்க ஆர்ட்ஸ் குரூப். இவங்க பேர் சிவா. இவங்களும் கேஎன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க செகண்ட் இயர் படிக்கிறாங்க. இவங்க ஆர்ட்ஸ் குரூப். இவங்க பேர் ஆதி. இவங்க செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் கேஎன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் ஆர்ட்ஸ் குரூப் தான். ஆதியும் ஃபர்ஸ்ட் இயர்ல படிக்கிற ஆதிராவும் பிரதர் அண்ட் சிஸ்டர் தான். இவங்க பேரு ஸ்ரீ. இவங்களும் செகண்ட் இயர் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் கேஎன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் படிக்கிறாங்க. இவங்க ஆர்ட்ஸ் குரூப் தான். இப்போ வாங்க நம்ம கேவிஎன் மெடிக்கல் காலேஜ் போய் பார்ப்போம். இதுதான் நான் சொன்ன கேஎன் மெடிக்கல் காலேஜ். இவங்க பேரு கதிர். இவங்க ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. கேஎன் மெடிக்கல் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் ஒரு ஹீரோ தான். இவங்க பேர் வினீஷ். இவங்க ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க கேஎன் மெடிக்கல் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க பேர் இவன். இவங்களும் ஃபைனல் இயர் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் கேஎன் மெடிக்கல் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம போய் கேர்ள்ஸை பார்க்கலாம். இவங்க பேர் தான் கௌசல்யா. இவங்க ஃபோர்த் இயர். இவங்க கேஎன் மெடிக்கல் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க பேர் கீதா. இவங்களும் ஃபோர்த் இயர் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் கேஎன் மெடிக்கல் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவ பேர் தாரா. இவளும் ஃபோர்த் இயர் தான் படிக்கிறா. இவளும் கேஎன் மெடிக்கல் காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்கா. எனக்குன்னு ஏற்கனவே பிறந்தவள் தான் கதையோட இன்ட்ரோவோட சாங்குங்க. இதான் நம்மளோட கதையோட பெயர். என்னடா இதை வந்து பேசுகிறாங்கன்னு நினைப்பீங்க. நான் இந்த காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர்ங்க, அதனால தான் நான் பேசுகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.